ஏன் ஒரு பொதுவான ஒரு கேள்வி
முன்னாடி அகத்தீசாய நமகன்னு சொல்லிக்கோங்க.
சொல்லிட்டேன். அகத்தீசாய நமக, பிரபஞ்சமகா வாலை சித்தரே போற்றி. தர்மம் என்றால் என்ன? இதுதான் என்னோட கருத்து. தர்மம் என்பது என்ன? தர்மம்ன்றது எல்லாருக்கும் பொதுவானதா, அப்படி இல்லைன்னா ஒவ்வொரு சூழலுக்கு தகுந்த மாதிரி மாறுமா? இதுதான் என் கேள்வி.
சரி, அகத்திய பெருமான்கிட்ட கேளுங்க.
பிரபஞ்ச மகா சபையினுடைய நிலை உயர்நிலை, உன்னத ஞான நிலை. அந்நிலை கொண்ட சபையோடு நல் சிவ இரவு பெருவிழாவில் வந்தமர்ந்து கலந்து 4 ஜாம கால பூஜைகளிலும் நடைபெறும் நெய்வேத்தியம், அபிடேகம், ஆராதனை, தவ நிகழ்வுகளில் ஒன்றாக கலந்து சபையினுடைய நல் நடவடிக்கை நிலைகளை கண்டுணர்ந்து சற்சங்க நிகழ்வில் அமர்ந்திருந்து வினா எழுப்பிய சீடனே அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் நாம். தர்மம் என்பது என்ன? எப்பலனையும் எதிர்பாராமல் பிரிதொரு நபர்க்கு செய்கின்ற பேருதவி தர்மம் என்று பொருள்படும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். எப்பலனையும் எதிர்பாராது, தாம் கொடுத்த அத்தகைய நிலைக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாது, எவரும் அறியாது, ஒரு இவன் உரைத்தவாறு ஒரு விளம்பர நிலை இல்லாது, எவரும் அறியாதவாறு செய்கின்ற பிரதிபலன் எதிர்பாராது வழங்குகின்ற கொடை தர்மம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு பலனை எதிர்பார்த்து செய்வது தானம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். தானம் செய்கின்ற பொழுது அதிலிருந்து எமக்கு ஏதாவது பெற வேண்டும் என்ற உள்நோக்கோடு செய்வது தானம். எத்தகைய உள் பிரதிபலன் நோக்கில்லாது போகிற போக்கில் செய்துவிட்டு செல்வது தர்மம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆனால் நிச்சயம் தானத்தின் பலன் பின் வராது, தர்மத்தின் பலன் தொடர்ந்து அவனுக்கு இழைக்கப்படும் அதர்மத்தை வேறறுக்கும் நிலை வழங்கும் என்று அகத்தியன் நல்ல ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
இதுவே தர்மம். அது பல்வேறு இடங்களில் வேறுபடுவதில்லை. ஒவ்வொரு நிலைகளில் ஒவ்வொரு வடிவங்களாக வேண்டுமானால் அது வேறுபடும். அப்பெண்மணி உரைத்தவாறு ஆடை அணிகலன்கள் பொருட்கள் வழங்குவது ஒரு தர்மம், பொருளீட்டலாக வழங்குவது ஒரு தர்மம். பொருளீட்டல் என்பது இகலோகத்தில் பயன்படுத்துகின்ற அத்தகைய பணம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இதுவாக ஒரு தர்மம். ஞானத்தை கற்றுக் கொடுப்பது அதிமகா உயர் தர்மம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அத்தர்ம நிலையே இச்சபையிலிருந்து கற்றுக் கொடுக்கப்படுகின்றது. ஞானத்தை கற்றுக் கொடுக்கின்ற பொழுது ஒருவன் ஆற்றுகின்ற தர்மம் இருக்கின்றது. அவன் ஆற்றுகின்ற தர்மத்தின் பலன் கற்றுக் கொடுப்பவன் ஞானத்தை கற்றுக் கொடுப்பவனை வந்து நாடி, இவனுள் இருந்து அவனுக்குள் நாடி பிரபஞ்சமதிலே ஒரு தர்ம நிலையை, ஞான நிலையை, ஒரு அதிமகா உயர் இறை நிலையை பரப்புகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம்
இதுவே தர்மம். இதற்குள்ளும் சந்தேகம் இருந்தால் அகத்தியனிடம் வினவலாம்.
தொழில் தர்மம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம் போர்
போர் தர்மம்னு சொல்கிறாங்க. போர் தர்மம்.
போர் போர்
தர்மம். ம்
இப்போது எதிரியானாலும் கொல் அப்படின்ற எதிரியை கொல்றது போர் தர்மம், எதிரியானாலும் காப்பாற்றுன்றது மருத்துவ தர்மம்.
ம் ம்
இப்போ இந்த தர்மம்ன்றது ஒரு ஒரு முரண்பாடு இருக்கிற மாதிரி தெரியுது. எதிரியாக இருந்தாலும் காப்பாற்றுறதுன்றது மருத்துவ தர்மம்னு சொல்கிறாங்க.
அதுதான் தொழில் தர்மம்.
எதிரியை கொல் அப்படின்றது தொழில் தர்மம் அப்படின்ற மாதிரி சொல்கிறது. இது ஒரு முரண்பாடு இருக்க மாதிரியே தெரியுது எனக்கு.
போர் தர்மம்.
அதுதான் சந்தேகத்தை தீர்த்து.
குருட்சேத்திர போரில் என்ன நிகழ்ந்தது? கீதாசாரத்தில் மகாவிஷ்ணு என்ன உரைத்திருக்கின்றார்? உள்ளூர் ஆராய்ந்து பார்க்கின்ற பொழுது எதிரில் இருப்பவன் உறவாளனாக இருந்தாலும் அவனால் தர்மம் அழிக்கப்படுகின்றதெனில், அவனால் கலி யுகத்திற்கு ஒரு ஆபத்து வருகின்றதெனில் அவனையும் வேறறுக்க வேண்டும் என்பதே தர்மம், போர் தர்மம் என்று அகத்தியன் அவன் உரைத்ததை உரைக்கின்றோம் யாம்.
அதுதான் மெயின். ஓம் அகத்தீசாய நம.
அது போர் தர்மம். நீர் உரைத்தவாறு எதிரியானாலும் காப்பாற்று என்பது மருத்துவ தர்மம். அது அவனுக்கு இறை நிலையிலிருந்து அவன் ஆற்றுகின்ற தொழில் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். பரம எதிரியாக இருந்த பொழுதும் தன்னை நாடி வந்த ஒரு நோயாளிக்கு அவனுக்கு உயிர் காக்கும் சிகிச்சையை அளிக்கின்றானே, அதன் மூலமாக அவன் இறைவனாக கருதப்படுகின்றான். அவன் இறைவனே என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
இது மருத்துவ தர்மம் அல்ல, இதுவே தொழில் தர்மம். எதிரியானாலும் காப்பாற்று என்று கூறுவது எதிரியால் தான் எதிரி என்று பார்ப்பதற்கு தகுதியற்றவனாக, தகுதி இல்லாதவனாக, அவன் எதிரியே அல்ல இருந்த பொழுதும் எவன் மூலமாகவாது உரைத்து அவனை எதிரி என்று நாம் சிந்தித்து கொண்டு அவனுக்கு துன்பம் விளைவிக்கின்றோமே, அதுவே தர்மம் அல்ல என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதுதான் உண்மை. காதால் கேட்பதும் பொய், கண்ணால் பார்ப்பதும் பொய், தீர விசாரிப்பது மேல் என்று கூறுவது அதன் பொருள்தான். விசாரிப்பு நிலை இல்லாமல் காதால் கேட்டவுடன் அவன் மேல் கோபம் கொண்டு மூர்க்கத்தனமாக சென்று தாக்கி அழிப்பது தர்மம் அல்ல, அது பாவத்தின் செயல் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். இதுவே தர்மத்தின் நிலை, பாவத்தின் நிலை, தொழில் தர்மத்தின் நிலை. தர்மத்தின் பல வடிவங்களையும் அகத்தியன் உரைத்திருக்கின்றோம். யாம் அற்புதம்.
மனச்சாட்சின்னு உங்கள்கிட்ட ஒன்று சொல்லுதாங்கல்ல, அது உங்களுக்கு எல்லாம் கற்றுக் கொடுக்கும். மனச்சாட்சிப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் தெரியும். எது தர்மம், எது தொழில் தர்மம், எது போர் தர்மம், எல்லாம் உங்களுக்குள்ளே தான் இருக்குது. உங்களுக்குள்ளே தான் எல்லாம் இறையே உங்களுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அது உங்களுக்கு உள்ளுணர்வு சொல்லதை செஞ்சாலே நீங்கள் போதும், எங்கேயும் யார்கிட்டையும் கேட்க வேண்டாம். அகத்தியர் திருவடியிலேருந்து அதை சொல்லிக்கிடும். அது சொல்லும்ல உங்களுக்கு. அதுக்கு மேலே ஒரு சூழ்நிலையை பார்த்து அது சொல்லும். ஏய் இதை செய்யாத, இது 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 சரி, தேள் வந்துடும் கடிச்சிருன்னா காலை எடுத்துரு, அது போட்டும், அங்கிட்டு போய்க்கிட்டோம், காட்டுக்குள்ளே போயிட்டும் விட்டுரு, அதை போய் ஏன் கொன்னுக்கிட்டு இருக்க, அதை வாழ்ந்துட்டு போட்டும் அப்படின்ட்டு போகிறது ஒன்று. வீட்டுக்குள்ளே வந்தால் நசுக்கணும்னு சொல்லுது, இல்லாட்டி குச்சியை வச்சு எடுத்து விடணும்னு சொல்லுது. சூழ்நிலைக்கு தக்கன மாறுது இல்லை.
அது மாதிரி எல்லா விஷயங்களும் நமக்குள்ள மனசாட்சிங்கிற நம்ம உணர்வுக்குள்ளே இருக்குது. எல்லா நேரத்திலும் எல்லா விஷயங்களும் நம்ம கேட்க முடியாது. இருந்தாலும் அகத்திய பெருமான் பெரும் கருணையினால் நமக்கு சில விஷயங்கள் சொல்லுதாரு. நல்ல உயர்வான கேள்வியை கேட்கைய உயர்வாக நடை போடுங்க. எல்லாமே நமக்கு
ஒரு போர் வீரனாக இருந்த பொழுதும் எம்மால் ஒரு நல் உயிர் அழிவுபட்டுவிடக்கூடாது என்று நினைப்பவன் உண்மையான போர் வீரன் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். நியாய நிலையில் நடக்கின்ற போராக இருந்த பொழுதும் அப்போரினால் ஒரு தர்மம் அதை கடைப்பிடிப்பவன் இறந்துவிடக்கூடாது என்பதை கடைப்பிடிப்பது அதுவும் ஒரு போர் தர்மம். ஆனால் குருட்சேத்திர போரில் மகாவிஷ்ணு உரைக்கின்றார், எதிரில் இருப்பவன் உறவாளனாக இருந்த பொழுதும் அவனை நீ அழிக்கவில்லை, அவன் ஆன்மாவை நீ அழிக்கவில்லை, உடலை மட்டுமே அழிக்கின்றாய். அவன் ஆன்மா பிரிதொரு உடலில் சேரத்தான் போகின்றது. ஆகையால் கொள்வது நீ அல்ல, யாம் தான் என்று மகாவிஷ்ணு உரைக்கின்றார். இது உண்மைதானே? அதர்மத்தை வேறறுக்கின்ற பொழுது அங்கு தர்மம் காக்கப்படுகின்றது. ஆகையால் அதுவும் தர்மமே என்று அகத்தியன் உரைத்து நல்ல ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய நமக.